அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சர் மாட்சிமை பொருந்திய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் வேடசந்தூருக்கு எழுச்சி பயணமாக வருகிற 25ஆம் தேதி மாலை 4:30 மணி அளவிலே வர இருக்கிறார்கள். நம்முடைய திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட செயலாளரும் கழகத்தினுடைய பொருளாளர் மாண்புமிகு அண்ணன் திண்டுக்கல் சி சீனிவாசன் அவர்களுடைய தலைமையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்துணை தொண்டர்களும் பொதுமக்களும் புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்திலே பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலே 4.5 ஆண்டு காலம் மக்கள் விரோத ஆட்சி நடத்துகிற விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற விதமாக நம்முடைய எடப்பாடி அவர்கள் மேற்கொள்ள இருக்கிற இந்த எழுச்சி பயணம் என்பது திமுகவிற்கு முடிவுரை எழுத வேண்டும். வேடசந்தூரிலே வெற்றி பெறுகிற இயக்கம்தான் கோட்டையிலே ஆட்சி அமைக்கும் என்ற வரலாற்றை 2026 Vedasandur அதிமுக தொண்டர்களாகிய நாம் நிலைநாட்ட வேண்டும். அந்த அடிப்படையிலே வர இருக்கிற செப்டம்பர் 25ஆம் தேதி நம்முடைய கழக தோழர்கள் அனைவரும் அவரவர் பகுதியில் இருக்கிற பொதுமக்களை அழைத்துக் கொண்டு Vedasandur ஆத்துமேடு கரூர் சாலையில் இருக்கிற நம்முடைய state பேங்க் அருகிலே அமைக்கப்பட்டிருக்கிற திடலில் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிறப்பான இந்த நிகழ்வை எங்களோடு ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தென்னம்பட்டி பழனிசாமி அவர்கள், மாவட்ட விவசாயினுடைய செயலாளர் அண்ணன் TC Rajmohan அவர்கள், ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பு சகோதரர் ஜான் போஸ் அவர்கள், பழனி அம்மாள் அவர்கள், லட்சுமணன் அவர்கள், தண்டாயுதம் அவர்கள், அன்பு சகோதரர் மலர்வண்ணன் அவர்கள், பெருமாள் அவர்கள், ஆற்றல் மிக்க நகர கழகத்தினுடைய செயலாளர்கள் சகோதரர் பாபு சேட் அவர்கள், அறிவாளி அண்ணன் அவர்கள், PTR Balasubramaniam அவர்கள், அன்பு தம்பி ராகுல் பாபா அவர்கள் மற்றும் நம்முடைய அன்பு சகோதரர் மணிமாறன் அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் அம்மையப்பன் அவர்கள் மற்றும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் அன்பு திரு சிவகுமார் அவர்கள் உள்ளிட்ட மாவட்ட தகவல் தொழில்நுட்ப எரியோடு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளர் சகோதரர் கார்த்தி அவர்கள், மண்டல தொழில்நுட்ப பிரிவினுடைய தலைவர் கௌதம் அவர்கள் உள்ளிட்ட இங்கே வருகின்றிருக்கக்கூடிய அறிவாளி என்று சொல்லிட்டேன் மற்றும் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய அனைத்து ஒன்றியங்களினுடைய அம்மா பேரவை மற்றும் 13 சார்பணியினுடைய செயலாளர்கள் அத்துணை பேரும், பாசறை நண்பர்கள் உள்ளிட்ட அனைவரும் இந்த நிகழ்வை வெகு சிறப்பாக நடத்துவதற்கு உங்களுடைய கடுமையான ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். Vedasandur எழுச்சி பயணம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருப்பது உங்கள் கையில் இருக்கிறது. அனைவரும் சிறப்பான முறையிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.